Astro life YouTube channel நேயர்களுக்கு ஜோதிடர் சூரியதேவின் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்ஷியலுடன் முழு பெயர் கூட்டு எண் 12ஆக வந்தால் என்ன பலன்கள் என்று பார்க்கலாங்க. பெயர் எண் 12 என்பது 1 சூரியனும் 2 சந்திரனும் சேர்ந்து 3 குருவாக வெளிப்படுகின்றது. இதன் பொருள் சூரியனின் தலைமை தன்மை, சந்திரனின் உணர்ச்சி கலந்து குருவின் அறிவு ஆற்றல் வெளிப்படுகின்றது. இந்த பெயர் எண் 12 கொண்டவர்கள் வாழ்க்கையில் சோதனைகள், சவால்கள், அனுபவங்கள் மூலமாக ஆழமான விழிப்புணர்வு அடைவார்கள். பெயர் எண் 12 ஆன்மீகமாக சோதனை எண் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அதே சமயம் அனுபவம் கொடுக்கும் ஆசானின் எண் என்றும் கருதப்படுகின்றது. பொதுவாக இவர்கள் சிறந்த பேச்சாற்றல் உடையவர்கள், நல்லதை போதிக்கும் ஆற்றல் உடையவர்கள், சுயநலம் இன்றி எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் பிறர் முன்னேற ஏணியாக இருந்து உதவக்கூடியவர்கள். பெயர் எண் 12 உடையவர்கள் வாழ்க்கையை எளிதாக பெறமாட்டார்கள். சோதனைகள், துரோகம், ஏமாற்றம், தடைகள் இவர்களின் வாழ்வில் அடிக்கடி நிகழும். ஆனால் இவையெல்லாம் இவர்களை வலிமையாக்கராகவும் அறிவு மிக்கவர்களாகவும் மாற்றும். குருவின் ஆற்றல் காரணமாக கற்றல், அறிவு, வழிகாட்டுதல் இவர்களின் வாழ்க்கையின் அடிப்படை. இவர்களுக்கு வலுவான உள்ளுணர்வு மற்றும் பிரச்சனைகளை கடந்து முன்னேற்றும் ஆற்றலும் உண்டு. பொறுமை, கட்டுப்பாடு, நம்பிக்கை இருந்தால் இவர்களின் வாழ்க்கை வெற்றியடையும். காதல் வாழ்க்கையில் சோதனைகள் அதிகம் வரும். காதலில் உண்மை, நேர்மை, தியாகம் காட்டுவார்கள். ஆனால் பல சமயம் ஏமாற்றம் சந்திப்பார்கள். திருமண வாழ்வில் ஆரம்பத்தில் சிரமங்கள் இருக்கும். ஆனால் புரிதல், பொறுமை இருந்தால் நிலைத்தன்மை பெறுவார்கள். சந்திரன் காரணமாக உணர்ச்சி ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். குடும்பத்தில் அறிவுரையாளராகவும் குருவாகவும் பார்ப்பார்கள். ஆனால் சில சமயம் அதிகமான கண்டிப்பு காரணமாக விரோதம் ஏற்படும். இவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை ஒருவித பிடிப்பில்லாத வாழ்க்கையாக செல்லும். இவர்களுக்கு பணம் அடைய சிரமம் இருக்கும். மன திருப்திக்காகவே முக்கியம் தந்து வேலை செய்வார்கள். பணம் சம்பாதிக்க பல தடைகள், தாமதங்களும் வரும். சொத்து சேர்ப்பதில் இடையூறுகள், வழக்கு பிரச்சனைகள், குடும்ப தகராறுகள் நிகழும். ஆனால் குருவின் ஆற்றல் காரணமாக வாழ்க்கையின் நடுவில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இவர்களில் உண்மையான செல்வம் என்பது அறிவு உயர்வு, ஆன்மீக பயணம், கற்றல், அனுபவம் தாங்க. பணத்தை பிடித்து வைத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு குறைவுதான். கல்வியில் இடைஞ்சல்கள், தாமதங்கள் வரும். ஆரம்பத்தில் கவனம் சிதறல், சிரமம் இருக்கும். ஆனால் பின்பு பெரிய சாதனைகள் செய்யும் ஆற்றல் பெறுவார்கள். தத்துவம், மதம், ஆன்மீகம், உளவியல், வரலாறு, கலை, சட்டம் போன்ற துறைகளில் ஆர்வம் அதிகம் இருக்கும்.
நட்பு வட்டம்ங்கிறது குறைவாக இருக்குங்க. நண்பர்களின் துரோகம், ஏமாற்றம் அனுபவிப்பார்கள். உண்மையான சில நண்பர்கள் மட்டும் வாழ்நாள் முழுவதும் துணையாக இருப்பார்கள். வேலை வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகம். ஆரம்பத்தில் வேலை மாறுதல், தோல்விகள், தாமதங்கள் வரும். ஆனால் கற்றல், அனுபவம் சேரும்போது பெரிய உயர்வு அடைவார்கள். ஆசிரியர், வழக்கறிஞர்கள், ஆன்மீக குரு, எழுத்தாளர்கள், கலைஞர்கள், பேச்சாளர்கள், ஆராய்ச்சி துறையில் இருப்பவர்களுக்கு பொருத்தமாக அமையும். பொது நலத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள், தியாக உள்ளம் கொண்டவர்கள். வியாபாரத்தில் தொடக்கத்தில் சிரமமும் பின்னர் தனித்துவமான யோசனைகள் மூலம் வெற்றி அடைவார்கள். வேலை இவர்களுக்கு சாதாரணமான சம்பாதிப்பு அல்லாமல் அது வாழ்க்கை பாடமாகவும் சேவையாக இருக்கும். மன அழுத்தம், கவலை, பயம், துரோகம் காரணமாக மனநோய்கள் வரலாம். உடலில் ஜீரண கோளாறு, கல்லீரல் பிரச்சனைகள், தலைவலி, இரத்த அழுத்தம் மாற்றங்கள் ஏற்படலாம். அதிக சிந்தனை காரணமாக நரம்பு பலவீனம் வரும். இவர்களுக்கு மருந்து தியானம், பிரார்த்தனை, யோகா, சூரிய நமஸ்காரம், இயற்கையில் நடைப்பயிற்சி செய்வதாகும். ஆன்மீக சக்தியை அதிகரிக்க சந்திரகிரியா தியானமும் குரு மந்திரம் பயனளிக்கும். அரசியலில் இவர்களுக்கு நேரடி வெற்றி கடினம். ஆனால் அறிவுரையாளர், வழிகாட்டி, குருவாக பங்கு வகிப்பார்கள். கலைத்துறையில் ஆழமான சிந்தனை, ஆன்மீக உணர்வு கொண்ட படைப்புகள் செய்வார்கள். இவர்களின் கலை, இசை, எழுத்து மனிதர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். ஆன்மீகம், அரசியல், கலைக்குரிய துறையில் இவர்களுக்கு புகழ் வரும். கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம் பார்த்தீங்கன்னா, பெயர் எண் 12 மிகுந்த சோதனைகளால் ஆன எண். வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தடைகள் இருக்கும். ஆனால் இவை எல்லாம் ஆன்மீக விழிப்புணர்வுக்கான படிக்கட்டுகள். சூரியனின் அகங்காரம், சந்திரனின் உணர்ச்சி மாறுபாடு இவர்களை பாதிக்கும். அதை கட்டுப்படுத்த வேண்டும். குருவின் அறிவு, பக்தி, பொறுமை இவர்களை வெற்றியடைய செய்யும். இந்த எண் கொண்டவர்கள் எப்பொழுதும் சோதனைகளின் செதுக்கப்பட்ட வைரம் போல மின்னுவார்கள். மொத்தத்தில் பெயர் எண் 12 உடையவர்கள் சோதனைகள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் அணிக்கக்கூடியவர்கள். ஆனால் அவை அவர்களை வலிமையாக்கி ஆன்மீக விழிப்புணர்வுக்கு கொண்டு செல்லும். தியானம், நம்பிக்கை, பொறுமை இருந்தால் உலகிற்கு அறிவும் வெளிச்சமும் தரும் மனிதர்களாக மாறுவார்கள். பிறருக்காக உழைத்து தியாகம் செய்து உயர் புகழ் அடையக்கூடியவர்கள். முடிவாக பிறந்த தேதிக்கு தகுந்தாற்போல் பெயர் எண் 12 சயின்டிஃபிக் பயோ Numerology படி வசீகரமாக மேட்சாக இருந்தால் ஆன்மீக சேவை, பொது வாழ்க்கையில் படிப்படியாக வளமையான நிலையை அடைவார்கள். நன்றி, வணக்கம், நம சிவாயம்.